வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியவர்களே, நாம் எல்லாம் வளமையான நற்சிந்தனையில் இன்றும் கலந்திருக்கிறோம். இன்றைய தினம் தலைப்பாக இஸ்திக்ஃபாரின் முக்கியத்துவம் என்ற தலைப்பு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்திக்ஃபார் என்ற இந்த சொல் நம்முடைய வழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரபு சொல் தான். இது பொதுவாக எல்லோருக்கும் தெரிந்த ஒரு சொல். இஸ்தக்ஃபர என்ற அரபு சொல்லிலிருந்து வந்ததுதான் இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபார் என்றால் பா பாவ மன்னிப்பு தேடுதல் என்ற கருத்து. ஒரு மனிதன் பாவ மன்னிப்பு தேடுதல் என்ற சொல்லுக்குரிய அரபு பதம்தான் இஸ்திக்ஃபார். அதாவது இந்த இஸ்திக்ஃபாரை பொறுத்தவரையில் இந்த இஸ்திக்ஃபாரை அல் குர்ஆனும் சுன்னாவும் நமக்கு மிகவும் வலியுறுத்தி சொல்லக்கூடிய ஒன்றாக பார்க்கலாம். அல் குர்ஆனிலும் சுன்னாவிலும் ஒரு மனிதன் செய்ய வேண்டிய இபாதத்துக்கள் என்று சொல்லப்படுகின்ற பொழுது மிகவும் ஆர்வம் காட்டி மிகவும் முக்கியத்துவப்படுத்தி சொல்லப்படுகின்ற ஒரு வணக்கமாக, மிகவும் வலியுறுத்தி சொல்லப்படக்கூடிய ஒரு வணக்கமாக நமக்கு இஸ்திக்ஃபாரை பார்க்கலாம். இந்த இஸ்திக்ஃபாரை பொறுத்தவரையில் இது ஒரு மனிதன் வருடத்தில் ஒரு முறை மட்டும் செய்யக்கூடிய ஒரு இபாதத் அல்ல. துரதிர்ஷ்டவசம் நம்முடைய சமூகத்தில் சிலர் இந்த இஸ்திக்ஃபாரை, இந்த பாவ மன்னிப்பு கோருதல் என்று சொல்லப்படக்கூடிய இந்த இபாதத்தை ரமலானுக்கு மட்டும் ஆக்கி வைத்திருக்கிறார்கள். எப்படி அல் குர்ஆன் ஓதுவதை ரமலானுக்கு மட்டும் ஆக்கினார்களோ அதே போல இஸ்திக்ஃபாரையும் ரமலானுக்கு ஆக்கி விட்டார்கள். உண்மையிலேயே இந்த இஸ்திக்ஃபார் என்பது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதரிடத்திலிருந்தும் வெளியாக வேண்டிய ஒன்று. அதனால் தான் நமக்கு பார்க்கலாம், இஸ்லாம் வைத்திருக்கின்ற முக்கியமான வணக்கங்களில் இஸ்திக்ஃபாரையும் இஸ்லாம் சொல்லும். உதாரணத்துக்கு தொழுகையை பார்க்கலாம். தொழுகையில் ஒரு மனிதன் ஆரம்ப தக்பீரை கட்டினால் அல்லாஹும்ம பாஇத் பைனி என்ற அந்த துஆவை ஓதுவார். அந்த துஆ இஸ்திக்ஃபாருடைய இஸ்திக்ஃபாரை சொல்லுகிறது. ருக்கோ சுஜூதிலே ஓதக்கூடிய சில துஆக்கள் இஸ்திக்ஃபாரை சொல்லுகிறது. கடைசி அத்தஹியாத்தில் கடைசியாக ஓதக்கூடிய துஆ அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி என்று வரக்கூடிய துஆ அதுவும் இஸ்திக்ஃபாரை சொல்லுகிறது. அதெல்லாம் விடுங்க, சலாம் கொடுத்து முடித்தால் முதலாவது சொல்லுகின்ற வார்த்தை அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ். இஸ்திக்ஃபாரை தான் அல்லாஹ்வின் தூதர் தொழுது முடிந்த உடனே ஒரு மனிதன் செய்யக்கூடிய முதலாவது காரியமாக அல்லாஹ்வின் தூதர் அடையாளப்படுத்தினார்கள். அவர்களும் செய்து வந்தார்கள் என்பதை பார்க்கலாம். அதே போலதான் ஒரு மனிதன் தொழுகையில் சிலர் விதிவிலக்கு பெற்றாலும் மலசலம் கூடம் செல்வார்கள். மலசலம் கூடம் சென்று வருகின்ற பொழுது கூட குஃப்ரானக அதிலேயும் இஸ்லாம் இஸ்திக்ஃபாரை சொல்லித் தருகிறது. சபையை சபையில் ஒன்று கூடுகிறானா, ஒரு மஷூராவுக்காக ஒன்று கூடுகிறானா, அந்த சபை முடிந்தால் அங்கேயும் இஸ்திக்ஃபாரை சொல்லுகின்ற ஒரு துஆவை அல்லாஹ்வின் தூதர் சொல்லித் தந்தார். அல்லாஹு தஆலா அல்லாஹ்வின் தூதருக்கு கொடுத்த வெற்றியிலேயே மிகப்பெரிய வெற்றி ஃபத்ஹ மக்கா, மக்காவுடைய வெற்றி. மக்காவுடைய வெற்றியை பற்றி அல்லாஹு தஆலா சூரத்துல் ஃபத்ஹினிலே சொல்லுகின்ற பொழுது ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர், அல்லாஹு தஆலா இன்னஹு கான தவ்வாபா, அங்கேயும் இஸ்திக்ஃபாரை தான் அல்லாஹு தஆலா சொல்லுகிறார். நபியே வெற்றி வருகிறதா, வெற்றியை கொண்டாடுகின்ற முறையில் இஸ்லாம் சொன்ன முதலாவது அம்சம் அங்கே இஸ்திக்ஃபார் செய்யப்பட வேண்டும். அதுதான் வெற்றியை கொண்டாடுகின்ற முறை. அல்லாஹ்வின் தூதர் தன்னுடைய வாழ்க்கையை மரணிக்கும் வரைக்கும் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹி வ அத்தூபு இலைஹி என்ற துஆவை அந்த குர்ஆன் வசனம் இறங்கியதிலிருந்து ஓதி வந்தார்கள் என்ற செய்தியை ஹதீஸ்களிலே நமக்கு பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த இஸ்திக்ஃபார் நம்முடைய வாழ்க்கையில் நிறையவே வர வேண்டும். அடுத்த அம்சம், பிரதானமான ஒரு அம்சம், இந்த இஸ்திக்ஃபாரை நாம் பிழையாக புரிந்திருக்கிறோம். நிறைய பேர் இஸ்திக்ஃபாரை பிழையாக புரிந்திருக்கிறார்கள். என்ன இஸ்திக்ஃபார் என்றால் ஒரு மனிதன் பாவம் செய்தால் தான் அதை செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கிறார். துரதிருஷ்டவசம் இப்படி நம்முடைய சமூகம் புரிந்ததால் தான் இஸ்திக்ஃபார் வருடத்தில் ஒரு முறை செய்யப்படுகிறது. இஸ்திக்ஃபார் வருடத்தில் ஒரு முறை செய்யப்படுவதற்குரிய கார காரியமே அவர்களுடைய இந்த எண்ணம் தான். அதாவது இந்த பாவத்துக்கு மட்டும் இஸ்லாம் இந்த இஸ்திக்ஃபாரை சொல்லவில்லை. ஒருவன் இஸ்திக்ஃபார் செய்வதால் அவனுடைய பாவம் மன்னிக்கப்படுகிறது, அவனுடைய அந்தஸ்து கூடுகிறது, இதை இஸ்லாம் சொல்லுகிறது. ஆனால் இது மட்டும் அல்ல காரணம் ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதன் இஸ்திக்ஃபார் செய்வதற்கு. இஸ்லாம் இதை ஒரு அம்சமாகத்தான் வைத்திருக்கிறது என்பதை நம்மால் பார்க்கலாம். அதற்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபிகளாரை பொறுத்தவரையில் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டார்கள். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறார், மா தகத்தம மின் தன்பிக வமா தஅக்கர், நபியே உன்னுடைய உம்முடைய முன் செய்த பாவங்கள் பின் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. முன்பின் பாவிக்கு மன்னிக்கப்பட்ட அல்லாஹ்வின் தூதரை பற்றி ஹதீஸிலே வருகின்ற பொழுது சப்ஈன மர்ரா, ஒரு நாளைக்கு எழுபது தடவை பாவ மன்னிப்பு செய்வார்கள், இஸ்திக்ஃபார் செய்வார்கள் என்ற செய்தியை ஹதீஸிலே பார்க்கலாம். இன்னொரு அறிவிப்பிலே மிஅத்த மர்ரா, நூறு தடவை ஒரு நாளைக்கு இஸ்திக்ஃபார் செய்வார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, தினம் தினம் பாவத்தில் இருக்கக்கூடிய நாம், தெரியாமலும் தெரிந்தும் பாவங்களை செய்யக்கூடிய நாம் இஸ்திக்ஃபாரில் எந்த இடத்தில் இருக்கிறோம் என்பதை சற்று நாம் இந்த இடத்திலே சிந்திக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் பாவத்துக்கு மட்டும்தான் இஸ்திக்ஃபாராக இருந்தால் அல்லாஹ்வின் தூதர் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. இஸ்திக்ஃபார் பாவம் என்று பாவத்துக்கு மன்னிப்பு தேடுதல் என்பது ஒரு அம்சம். ஆனால் அதுவல்லாமல் நிறைய நலவுகளை இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு பெற்றுத் தருகிறது. நேரம் போதாது என்பதால் சுருக்கமாக ஒரு சில நலவுகள், நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு சில நலவுகளை மட்டும் சொல்லுகிறேன். முதலாவது, அல்லாஹ் நம்மை கொண்டு சந்தோஷப்படுகிறான். நாம் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்பதால் நாம் அடிமை என்பதை அல்லாஹ்விடத்தில் நிரூபிக்கிறோம். அதனால் அல்லாஹ் தஆலா நம்மை கொண்டு சந்தோஷப்படுகிறான். அதே போலதான் நமக்கு வர இருக்கின்ற அழிவுகள், நமக்கு வர இருக்கின்ற அல்லாஹ்விடம் இருந்து வர இருக்கின்ற தண்டனைகள், சோதனைகளிலிருந்து நம்மை பாதுகாக்கும். அல்லாஹு தாலா சொல்லுகிறான், வமா கான அல்லாஹு பிமுஅ வமா கான அல்லாஹு யுஅஸிபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். அந்த சமூகம் இஸ்திக்ஃபாரில் இருக்கின்ற பொழுது அல்லாஹு தாலா அவர்களை அழிக்க மாட்டான் என்று அல்லாஹு தாலா திருமறை அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். அப்படி என்றால் சமூக அழிவிலிருந்து நம்மை பாதுகாப்பதற்கு இஸ்திக்ஃபார் மிக முக்கியமான ஒரு இடத்தை கொடுக்கிறது. அதே போலதான் நிறைய பேர் சந்தோஷமான வாழ்க்கையை எதிர்பார்ப்பார்கள். என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்க வேண்டும், நிம்மதியான வாழ்க்கை இருக்க வேண்டும், கடன் இல்லாத வாழ்க்கை இருக்க வேண்டும், தொந்தரவில்லாத வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று எல்லோரும் எதிர்பார்ப்பார்கள். ஆனால் எதிர்பார்ப்பவர்களிடத்தில் இஸ்திக்ஃபார் இருக்காது. அல்லாஹு தாலா சொல்லுகிறான், ஓ அனிஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் சும்ம தூபு இலை. நீங்கள் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்து பாவ மீழ்ச்சியும் பெறுங்கள் சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா சொல்லுகிறான், யுமத்திஉக்கும் மதாஅன் ஹஸனா. நல்ல வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, அருள்கள் நிறைந்த வாழ்க்கையை அல்லாஹு தாலா தருவதாக இங்கே வாக்களிக்கிறான். எனவே சந்தோஷமான வாழ்க்கையை எதிர்பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில் இஸ்திக்ஃபாரை ஒரு அம்சமாக கொண்டு வர வேண்டும். அதே போலதான் மிக முக்கியமான ஒன்று, இஸ்திக்ஃபாரால் கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரதிபலன் அல்லாஹுடைய அருள். அல்லாஹ்வின் தூ அல்லாஹு தாலா திருமறை அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், லௌலா தஸ்தக்ஃபிரூன் அல்லாஹ் லஅல்லக்கும் துர்ஹமூன். நீங்கள் இரக்கம் காட்டப்படுவதற்கு, அருள் செய்யப்படுவதற்கு நீங்கள் அல்லாஹ்வை இஸ்திக்ஃபார் செய்ய மாட்டீர்களா என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். நாம் வியாபாரம் செய்கிறோம், அல்லாஹ்வுடைய அருள் இருக்க வேண்டும். குடும்ப வாழ்க்கையை நடத்துகிறோம், அல்லாஹ்வுடைய அருள் இருக்க வேண்டும். நாம் சுவர்க்கம் செல்ல வேண்டுமா, அல்லாஹ்வுடைய அருள் இருக்க வேண்டும். நம்முடைய குழந்தைகள் நல்லவர்களாக வர வேண்டுமா, அல்லாஹ்வுடைய அருள் இருக்க வேண்டும். நாம் மேற்கொள்ளுகின்ற பயணங்கள் நல்ல பயணங்களாக அமைய வேண்டுமா, அல்லாஹ்வுடைய அருள் வேண்டும். எனவே அல்லாஹ்வுடைய அருளை பெற்றுத்தரக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு அம்சம் இந்த இஸ்திக்ஃபார் தான். எனவே சந்தோஷமான வாழ்க்கைக்கும், கடன் இல்லாத வாழ்க்கைக்கும், அருள்கள் நிறைந்த வாழ்க்கைக்கும் அல்லாஹ் சொல்லுகின்ற ஒரே ஒரு வழி இஸ்திக்ஃபாருடைய வழிதான். எனவே இதை நாம் பாவத்தோடு மட்டும் நிறுத்திக் கொள்ளாமல் இந்த அம்சங்களை இஸ்திக்ஃபாரிலிருந்து படிப்பினையாக கொள்ள வேண்டும். கடைசியாக ஒரே ஒரு செய்தியை சொல்லுகிறேன். இமாம் ஹசனுல் பசரி ரஹிமஹுல்லா அவர்களுடைய சபையில் நடந்த ஒரு வரலாறு. இமாம் ஹசனுல் பசரி ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு நாள் சபையிலே உட்கார்ந்திருக்கிறார். ஒரு மனிதர் வந்தார். வந்து இமாம் ஹசனுல் பசரி ரஹிமஹுல்லா அவர்களை பார்த்து சொன்னார், இமாமே, எனக்கு சரியான கஷ்டமாக இருக்கிறது, எனக்கு பஞ்சமாக இருக்கிறது என்றார். அவர் சொன்னார், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்வை அல்லாஹ் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்று சொன்னார். மீண்டும் ஒரு மனிதர் வந்தார். வந்து சொன்னார், நான் சர்வ சரியான வறுமையில் இருக்கிறேன் இமாமே என்றார். இஸ்தக்ஃபிரில்லா, அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய் என்று சொல்லி அவரையும் அனுப்புகிறார். இன்னொரு மனிதர் வந்தார். இமாமே, எனக்கு குழந்தை கிடையாது, ஆண் குழந்தை கிடைக்க துவா செய்யுங்கள் என்றார். அவருக்கும் இமாம் இஸ்தக்ஃபிரில்லா, அல்லாஹ்விடத்தில் நீ இஸ்திக்ஃபார் செய் என்று சொன்னார்.
இன்னொரு மனிதர் வந்தார், வந்து சொன்னார், இமாமே, என்னுடைய தோட்டமெல்லாம் வறண்டு இருக்கிறது, மழையே கிடையாது, அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து மழை பெய்யும்படி துஆ செய்யுங்கள் என்றார். அந்த மனிதனுக்கும் அந்த இமாம் இஸ்திக்ஃபார் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்று சொன்னார். இதை பார்த்து கொண்டிருந்த ஒரு மனிதர் இமாம் இடத்தில் வந்து சொன்னார், இமாமே, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பிரச்சனையை தான் சொன்னார்கள், ஆனால் எல்லா பிரச்சனைக்கும் நீங்கள் ஏன் இஸ்திக்ஃபாரை பதிலாக சொன்னீர்கள் என்று கேட்டார்கள். இந்த பிரச்சனை நமக்கும் வரும். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு இருக்காது, ஆண் குழந்தை இருக்காது சிலருக்கு, சிலருக்கு பெண் குழந்தை இருக்காது, சிலரை பொறுத்தவரை சில ஊர்களிலே மழை இருக்காது, சிலருக்கு கஷ்டம் இருக்கும், சில சிலருக்கு கவலைகள் இருக்கும், நிறைய பேருக்கு வித்தியாச வித்தியாசமான பிரச்சனைகள் இருக்கும். எனவே ஏன் இமாம் அவர்கள் நீங்க இது எல்லாத்துக்கும் எல்லாவற்றுக்கும் இதையே முடிவாக சொன்னீர்கள் என்று கேட்டதும் இமாம் சொன்னார், நான் எதையும் என்னுடைய சொந்த கருத்திலிருந்து சொல்லவில்லை. நீங்கள் குர்ஆனை படித்ததில்லையா? சூரத்து நூஹிலே வரக்கூடிய செய்தி, வக்குல் திஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள் சமூகத்தை பார்த்து, சமூகமே, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், அல்லாஹ் பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். சொல்லிவிட்டு சொன்னார்கள், யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் மித்ராரா வயும்திதுக்கும் பிஅம்வாலி வபனீன் வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தி வயஜஅல் லக்கும் அன்ஹாரா. அந்த சமூகத்தை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்வீர்களாக இருந்தால் யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் மித்ராரா, மலைகளை அல்லாஹ் தஆலா பொழிய வைப்பார். மழை பொழிவதற்கு காரணம் இஸ்திக்ஃபார். அதே போலதான் வயும்திதுக்கும் பிஅம்வாலி வபனீன், குழந்தை பாக்கியங்களும் சொத்து செல்வங்களும் நீடித்துக் கொண்டு செல்வதற்கு இஸ்திக்ஃபார் ஒரு அம்சம் சொல்லி அல்லாஹ் தஆலா தொடர்ந்து சொல்லுகிறான், வயஜஅல் லக்கும் ஜன்னாத், தோட்டம் துறவுகள் கிடைப்பதற்கு, வயஜஅல் லக்கும் அன்ஹாரா, இந்த மழை நீர்கள் கிடைப்பதற்கு, எல்லாவற்றுக்கும் இஸ்லாம் ஒரு அம்சமாக இதுதான் இருக்கிறது. அதனால் தான் நான் என்னிடத்தில் கேட்டவர்களுக்கெல்லாம் இருந்த பிரச்சனைக்கு இஸ்திக்ஃபாரை ஒரு தீர்வாக சொன்னேன் என்று இமாம் அவர்கள் பதில் சொன்னதாக நமக்கு பார்க்கலாம். எனவே அன்பார்ந்தவர்கள், இந்த குர்ஆன் வசனம் நமக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினை. நம்முடைய வாழ்க்கையில் வருகின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த இஸ்திக்ஃபார் தான் மிகப்பெரிய ஒரு இடத்தை வகிக்கிறது. இஸ்திக்ஃபார் தான் நம்முடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் பரக்கத்தையும் ஏற்படுத்துகிறது என்பதை புரியலாம். அன்பார்ந்தவர்களே, நேரம் சுருக்கமானது என்பதால் நான் சுருக்கமான சில செய்திகளை சொன்னேன். இஸ்திக்ஃபார் ஒரு ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டிய கட்டாய அம்சம். இது இருந்தால்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இறைவனால் பொருந்திக் கொள்ளப்பட்ட ஒரு வாழ்க்கையாக, இறைவனால் இறைவன் எதிர்பார்க்கின்ற ஒரு வாழ்க்கை அவனால் அவனுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள முடியும். அதே போல உலகத்திலும் நிறைய இன்பங்களை அனுபவித்துக் கொள்ள முடியும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். அல்லாஹு தஆலா நம் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து அதிகம் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக ஆக்குவானாக.